எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனா GV எத்தனை தடவை தான்னு கேட்பாரு. சைந்தவி எமோஷனல். தமிழ் சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளராகவும் நடிகராகவும் வலம் வருபவர் GV Prakash Kumar. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பாடகி சைந்தவியை காதல் திருமணம் செய்து கொண்டார். தற்போது இவர்கள் இருவரும் பிரிய போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். இதனால் ரசிகர்கள் மற்றும் பிரபலங்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதனிடையே இவர்களது விவாகரத்து முடிவு குறித்து பல வதந்திகள் இணையத்தில் பரவி வந்தது. இதற்கு முற்றுப்புள்ளி வைத்த சைந்தவி, எங்கள் விவாகரத்திற்கு யாரும் காரணமில்லை, இது எங்களின் நலனுக்காக இருவரும் சேர்ந்து எடுத்த முடிவு என்று தெரிவித்திருந்தார். நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்ட சைந்தவி தனது திருமணம் குறித்து பேசியிருந்தார். அதில், எனக்கு என்னுடைய கல்யாணமே மறக்க முடியாத ஒரு மொமெண்டாகத்தான் இருந்தது. காரணம், கிட்டத்தட்ட பனிரெண்டு வருடங்களாக நாங்கள் காதலித்து காத்திருந்து கல்யாணம் செய்து கொண்டோம். நான் அடிக்கடி எங்களது கல்யாண போட்டோக்களை எடுத்து பார்த்து கொண்டே இருப்பேன். அதை பார்க்கும் GV, எத்தனை முறைதான் நீ இந்த போட்டோக்களை மீண்டும் மீண்டும் பார்ப்பாய் என்று கேட்பார். அதற்கு நான் அந்த போட்டோக்களை பார்க்கும்போது அந்த மொமெண்டில் மீண்டும் வாழ்வது போன்ற உணர்வு எனக்கு கிடைக்கிறது என்பேன். எனக்கு அது மிகவும் பிடிக்கும். கல்யாண நாளன்று காலை எனக்கு ஒரு பொக்கேவும் சாக்லேட்டையும் GV கொடுத்து அனுப்பினார். அதில் ஒரு லெட்டரையும் GV இணைத்திருந்தார். அந்த லெட்டரில் பனிரெண்டு வருடங்களாக மிகவும் அன்பாக இருந்ததற்கு நன்றி, இனி வரும் காலங்களிலும் நாம் இணைந்து இருப்போம் என்று எழுதியிருந்தார். அது எனக்கு மிக மிக முக்கியமான ஒரு மொமெண்ட் ஆகும். அதை என்னால் மறக்கவே முடியாது. அந்த பூ தற்போது வாடிவிட்டது. ஆனால் அவர் எழுதி அனுப்பியிருந்த லெட்டரை இன்று வரை பத்திரமாக வைத்திருக்கிறேன் என்று எமோஷனலாக பேசியுள்ளார் சைந்தவி.